தொடக்க காலங்களில் கிரிக்கெட்டில் ஸ்டெம்புகள் வந்து பயன்படுத்தப்படலைங்க. பேட்ஸ்மேனுக்கு பின்னாடி ஒரு சின்ன குழி இருக்குமா, அந்த குழிக்குள்ள பந்து விழுந்துச்சு அப்படின்னா அவர் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த குழிக்குள்ள பந்து விழுகிற மாதிரி போச்சுன்னா ஃபீல்டர்ஸ் வந்து விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பந்தை வந்து தடுத்து வந்து விளையாடுவாங்க. ஆக அந்த எல்லா ஃபீல்டர்ஸுக்கும் அந்த குழி எங்கே இருக்குது அப்படின்றது வந்து கண்டிப்பாக தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா வந்து இருந்துச்சு. ஆனால் அந்த குழியிலிருந்து கொஞ்சம் தூரம் இருக்கக்கூடிய ஃபீல்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழி எங்கே இருக்குது அப்படின்றத வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியாமல் இருந்த காரணத்தினால என்ன பண்ணாங்கன்னா அந்த குழிக்குள்ளே வந்து ஒரு குச்சியை ஊன்னாங்க. அதுதாங்க ஸ்டெம்ப்பு. அந்த ஸ்டெம்ப்பு மேலே பட்டாலே பேட்ஸ்மேன் அவுட் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் அந்த ஒரே ஒரு ஸ்டெம்பு மேலே பட்டு அந்த பேட்ஸ்மேன் அவுட் ஆகிறது அப்படின்றது வந்து ரொம்ப அபூர்வமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணாங்கன்னா இரண்டு ஸ்டெம்புகளை வந்து ஊண்டி அதற்கு மேலே வந்து ஒரு பெயிலை வந்து வச்சாங்க. இந்த அமைப்பு வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் கோயில்களில் வந்து பெரிய கதவு இருக்கும். அந்த கதவுக்குள்ளேயே ஒரு சின்ன கதவு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பெரிய கதவை திறக்காமலே அந்த சின்ன கதவை திறந்து வந்து நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த அமைப்பை மாதிரியே இது வந்து ஒத்து இருக்கும். மேலை நாடுகளை வந்து இது மாதிரியான கதவுகளுக்கு பார்த்தீங்கன்னா விக்கெட் டோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விக்கெட் கதவு அப்படின்னு அதுக்கு பேர் இருக்குங்க. அதே மாதிரியான அமைப்பை இந்த இரண்டு ஸ்டெம்புகளை ஊண்டி அது மேலே பெயில் வைக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து இருந்தனால அதை வந்து விக்கெட் அப்படின்னு பெயர் வச்சு வந்து அழைக்க வந்து ஆரம்பிச்சாங்க. காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா அந்த இரண்டு ஸ்டெம்புகள் வந்து மூன்று ஸ்டெம்புகளாக மாறுச்சு. ஒரு பெயில் வந்து இரண்டு பெயிலாக மாறுச்சு. அப்படி மாறின பின்னாடியும் அந்த விக்கெட் அப்படின்ற பேர் மட்டும் இன்று வரையும் மாறாம அப்படியே இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.